BakthiGlitz நேயர்களுக்கு அடியேன் உங்கள் Sivayogi Sivashakthiman Swamigal வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் வருகின்ற இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அன்று திருக்கணித பிரகாரம் சனிப்பெயர்ச்சி ஆகின்றது. சனிப்பெயர்ச்சி ரெண்டரை வருஷத்துக்கு ஒரு தடவை வரும். அதை தான் மக்கள் எல்லாருமே விரும்பி ஆவலாக எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா சனியைப் போல் கொடுப்பவர் இல்லை, சனியைப் போல் தடுப்பவர் இல்லைன்னு சொல்லுவாங்க. நல்லதும் செய்வார், கெட்டதும் செய்வார். இப்படிப்பட்ட சனி பக சனி பயிற்சியை எதிர்பார்த்து தான் இருப்பாங்க எல்லாருமே. இப்போ நான் சொல்லப்போவது சனி பயிற்சி பலன்கள் இல்லை. சனி பயிற்சியால் ஒவ்வொரு ராசிக்கும் ஏற்பட போகும் நல்லது கெட்டது, அதான் இது எச்சரிக்கை பதிவுன்னு சொல்லலாம். இதை நீங்கள் பார்த்து கவனமாக இருந்தீங்கன்னா சனி பயிற்சியோட பாதிப்புலேருந்து வெளியே வந்துடலாம். இதை நீங்கள் கண்டிப்பாக பார்த்து அதன்படி நடந்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போது என்னுடைய குருநாதனை வணங்கி ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகே சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். ஆத்ம மகாக்கலன். ஓம் காளிகாசாய வித்மகே மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். இன்னும் உபாசன மகா வாராகி வணங்குறேன். ஓம் மகிஷத் பஜாய வித்மகே சண்டகஸ்தாய தீமகி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். இன்னொரு உபாசன பகலாமுகி வணங்குறேன். ஓம் பகலாமுகி வித்மகே சம்பின்சன் தன்னோ தேவி பிரச்சோதயாத். பொதுவாக சனி பெயர்ச்சின்ற போது இந்த சனி பகவான் எந்த ராசியில் எந்த ராசி வந்திருக்கார், அவருடைய பார்வை பலன் அப்படின்னு தான் தெரியணும். அந்த வகையில் பார்க்கும்போது இப்போது சனி பகவான் தன்னுடைய சொந்த வீட்டிலிருந்து கும்பராசி, கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மீனராசி பெயர்ச்சி ஆகும் பொழுது பூரட்டாதி நட்சத்திரம் மூன்று பாதங்கள் கும்பத்தில் இருக்குது. ஒரே ஒரு பாதம் மட்டும்தான் நான்காம் பாதம் என்று சொல்லக்கூடிய அந்த பூரட்டாதி நான்காம் பாதத்திலே சனி பகவான் பெயர்ச்சி ஆகிறார். அப்போது குருவுடைய நட்சத்திரத்தில் பெயர்ச்சி ஆகிறார். இது ஒரு நல்ல விஷயம்தான். ஏன்னா குரு சாரம் வாங்கியிருக்கிறார். எந்த ஒரு கிரகங்கள் எந்த ஒரு நட்சத்திரத்தில் இருக்கோ அந்த நட்சத்திர அதிபதியுடைய தன்மை கண்டிப்பாக அதுக்கு இருக்கும். இது முக்கியமான விஷயம். அதனால் குருவுடைய சாரத்தில் இருப்பதனால் கண்டிப்பாக ஆரம்பத்திலே நல்லது தான் செய்வார். அடுத்ததாக சுயசாரமான உத்திரட்டாதி நட்சத்திரத்திலே இருக்கப் போகிறார். அதுவும் நன்றாகத்தான் இருக்கும்.
அடுத்ததாக ரேவதி நட்சத்திரமும் இருப்பார் இந்த இரண்டு வருட காலங்களிலே. அந்த ரேவதி நட்சத்திரம் இருப்பொழுதும் நல்லது தான் இருக்க போகுது. அது புதனுடைய நட்சத்திரம். அதுவும் அல்லாமல் சனி பகவான் அந்த ரேவதி நட்சத்திரனுடைய அதிதேவதையாக சொல்லப்படுகிறார். அப்போ எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அப்போ இந்த மீனராசியில் சனி பயிற்சி ஆகிறது எல்லாரும் பயப்பட தேவையில்லை, ஒரு நல்ல விஷயந்தான். ஒரு நல்ல வீட்டில் தான் பயிற்சி ஆகிறார்.